மெழுகிலே இதயம் மென்தீயாய் காதல் அத்தியாயம் பதினாறு. தன் மகளை கண்டவாறு அருகில் வந்த ஈஸ்வரன், டெய் என்னடா பண்ற தெருவுல நின்னுகிட்டு, செல்லம்மா முதல்ல இங்க வா கோபத்தோடு அழைக்க அவளோ தன்னவனை கண்டாள். அவள் விழிகளில் என்ன கண்டானோ. மாமா நான் கொஞ்சம் பேசணும், நீங்க பண்றது தப்பு பொறுமையாக கூறினான். என்னடா தப்பு? நான் பெத்த பொண்ணுக்கு என்ன பண்ணணும் எனக்கு தெரியும், நீ முதல்ல போடா, உனக்கு வெக்கமான இருந்தா நான் அவ்வளவு சொல்லி நீ வந்திருக்க மாட்ட. அனைவரும் முன்னே தன்னால் தன் தந்தை அவமானப்படுத்துவதை தாங்க முடியாது. அப்பா பிளீஸ், அவர் எதுவும் சொல்லாதீங்க, என்னால கேட்க முடியாது, புரிஞ்சுக்கோங்கப்பா எங்களை, மாமா இல்லாம என்னால வாழ முடியாதுப்பா. வழிந்தோடும் கண்ணீரும் தன் தந்தையின் கைப்பற்றி யாசகம் வேண்டுவது போல் கேட்க, தங்கள் காதலுக்காக அவள் போராடுவதை கண்டவன் மனமோ தன்னையே குத்தி கிளறியது. செல்லம்மா, மாமா என்ன வேணாலும் என்ன சொல்லலாம், அதுக்கு முழு உரிமை இருக்கு, அவர் என்ன வளர்த்தவர், அதுவும் இல்லாம அவர் அன்னைக்கு சொன்னதுல நியாயம் இருக்கு, நான் தான் ஒத்துக்கிறேனே அமைதியாக கூறினான். அதே நேரம் பைக்கில் கையில் மாலையோடு ராஜாவும் முத்துவும் வந்து இறங்கினர். தன் மகளின் கெஞ்சலை கேட்ட பெற்ற மனம் தாங்காமல், ஏங்க தெருவுல உள்ளவங்க எல்லாரும் பாக்குறாங்க, முதல்ல உள்ளக்க போய் பேசலாம் கணவனின் அருகில் வந்து கூறினார் பானுமதி. அதான் எல்லாம் பாக்குற மாதிரி பண்ணிட்டாளா உன் பொண்ணு, இன்னும் என்னடி இருக்கு? ஏங்க அதுக்காக இப்படியா என்றவர் தன் கணவனை அழைத்து கொண்டு செல்ல முயல, ஆமா வா செல்லம்மா, அத்தை சொல்றது சரிதான், நம்ம வீட்டுக்குள்ள போகலாம், மாமாக்கும் எனக்கும் பேசிட்டு இருக்க வேண்டியது ரொம்ப இருக்கு என்றவன் கண்ணடித்தவாறு அவள் கைப்பற்ற, மாமா அழைத்தவள் எதுவும் புரியாமல் தன்னவன் முகத்தில் நிலைத்து இருக்கின்ற இந்த மகிழ்ச்சி ஏன் என தெரியாமல் சந்தேகமாய் கண்டாள். ஏன் அப்படி பாக்குற? அதான் நான் வந்துட்டேன்ல, அப்புறம் என்ன, என்னால என் மாமா மானம் போக கூடாதுல்ல, வா வீட்டுக்குள்ள போய் பேசலாம், அத்தை மாமாவை நீங்களும் கூட்டிட்டு வாங்க கூறியவன் அவளை அழைத்து செல்ல, அவனை கண்டதும் ஓடி வந்து அணைத்து கொண்டதாலே குடும்ப மானம் போயிருக்க இன்னும் என்ன இருக்கிறது மனதிற்குள் நினைத்த ஈஸ்வரன் தன்னை தாண்டி செல்வதை கண்டவரோ, டேய் நில்லுடா, நீ பண்றது சரியே இல்ல, எந்த உரிமையில என்ன தைரியம் இருந்தா நீ இங்க வந்திருப்ப, போடா முதல்ல ஆவேசமாய் கத்த. இளவஞ்சியின் மகன் வந்து ஈஸ்வரன் வீட்டில் கத்தி கொண்டிருக்கிற செய்தி அந்த சின்ன ஊரில் ஓர் நிமிடத்தில் பரவ அதை அறிந்த நித்யாவோ வேகமாய் ஓடி வந்தாள். நீங்க எப்படா இந்த கேள்வி கேட்பீங்கன்னு தான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன் மனதிற்குள் நினைத்தவனோ, ஒரு நிமிஷம் அத்தை, என்ன தைரியம் இருக்குன்னு என் மாமனார் கேட்டாருல, சொல்றேன், எனக்கான பலமே என் செல்லம்மாதான், அவ பிறந்த வீடுங்கிற உரிமையிலையும் அவ எனக்கு சொந்தமாக போறாங்கிற தைரியத்திலையும் தான் வந்தேன் என்க. என் பொண்ணு என்னைக்கும் உனக்கு சொந்தமாக மாட்டாடா, குடிகார இருக்க வீட்லயும் பேராசை பிடிச்ச உன் ஆத்தா இருக்கிற வீட்லயும் ஒரு போதும் நான் அனுமதிக்க மாட்டேன்டா என் பொண்ண. மாமா நீங்க மட்டும் எங்களை கல்யாணம் பண்ணி வைக்கலன்னா அப்புறம் உங்க பொண்ணை தூக்கிட்டு போய் தாலி கட்ட வேண்டியது வரும், எனக்கு தெரியும் உங்க பொண்ணு உங்க எல்லாரையும் விட நான் தான் முக்கியம், இப்போ இந்த நிமிஷம் இந்த ஊர் மக்கள் எல்லாம் முன்னாடி நான் அதை நிரூபிக்கட்டுமா என்றவன் செல்லம்மாவில் அருகில் வந்தான். அவள் கைப்பற்றி அவளை அழைத்து சென்றான். அவளும் அவனோடு செல்ல அந்த தெருவில் கடைசியில் இருந்த ஒரு சின்ன பிள்ளையார் கோவில் முன் நின்றான்.
அவன் பின்னே அனைத்து கூட்டங்களும் செல்ல, செல்லம்மா, இந்த ஊர்க்காரங்க எல்லாரும் முன்னாடியும் உன்னை பெத்தவங்க முன்னாடியோ நம்ம கல்யாணம் நடக்க போகுது, இதுல உனக்கு சம்மந்தமா கேள்வியாய் தன்னவளிடம் கேட்க, இத்தனை நாள் என்னை தவிக்க விட்டது போதாதா, இன்னும் என்ன என்பது போல் அவள் விழிகளிலேயே அவனுக்கு பதில் கூற அதை அவள் வாயால் கேட்க வேண்டும் என்று நினைத்தான். காயத்ரி சொல்லு, அருளனா கேக்குறாங்கல்ல, மெல்ல அவளுக்கு மட்டும் கேட்கும் குரலில் கூறினாள் அருகில் நின்றிருந்த நித்யா. அத்தை மாமா இல்லாம எப்படிங்க? தயங்கிக் கொண்டு கேட்டவளின் பார்வையோ தன் தந்தையின் மேல் இருக்க, அவரோ இருந்த இடத்தை நகராது நிற்க, உனக்கு சம்மதம் தானே அருள் கேட்க தலையசைத்தாள். அதன் பின் ராஜா கொடுத்த மாலையை வாங்கி இருவரும் மாறி மாறி போட்டுக்கொள்ள முத்து வாங்கி வந்த திருமங்கல்யத்தை எடுத்து தர அதை கண்டவளோ தவிப்போடு தன் பெற்றவர்களை கண்டாள். ஈஸ்வரன் அப்படியே நிற்க பானுமதி என்ன செய்வது என புரியாமல் அங்குமிங்கும் பார்த்தவாறு இருக்க செல்லம்மாவின் சங்கு கழுத்தில் மூன்று முடிச்சு போட்டு அவள் தன்னவள்தான் என்ற உரிமையை முழுதாக பெற்றுக்கொண்டான். என்ன இந்த பிள்ளைங்க சட்டுன்னு இப்படி பண்ணிருச்சுங்க? ஈஸ்வரனுக்கு தங்கச்சி மேல அப்படி என்ன கோபமோ? சின்ன பிள்ளையில இருந்து சொல்லி வளர்த்தது பெத்தவங்க தப்புதான், இதுல இந்த பிள்ளைங்க என்ன பண்ணும், அதுக்காக இப்படியா கல்யாணம் பண்றது? ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக அவர்களுக்குள் பேசிக்கொள்ள அந்த கோவிலில் இருந்த குங்குமத்தை எடுத்து அவள் நெற்றியில் வைத்தான். மாமா, நம்ம தப்பு பண்றோம், நமக்கு இப்ப நடந்த கல்யாணமே இல்ல மெல்ல அவனிடம் கூற தன்னவளை கண்டு முறைத்தான். ஈஸ்வரனோ எப்படி நடக்க வேண்டிய தன் மகள் திருமணம் இப்போது இப்படி நடந்திருக்கிறதை இடி விழுந்தது போல் பார்த்து கொண்டிருக்க தன் மனைவியை அழைத்து கொண்டு மாமாவின் அருகில் வந்தான் அருள்நிதி. மாமா, எனக்கு என்ன உரிமை இருக்குன்னு இப்ப புரிஞ்சிருக்கும்னு நினைக்கேன் என்றவன் நின்றிருந்தவர்களின் புறம் திரும்பி, இப்ப எங்களுக்குள்ள நடந்த இந்த கல்யாணம் இன்னும் கொஞ்ச நேரத்துல சட்டப்படி திருநெல்வேலியில இருக்கிற ரிஜிஸ்டர் ஆபீஸ்ல நடக்க போகுது. ஆனா உங்க எல்லாரும் முன்னாடி பிறந்த ஊர்ல தான் நடக்கணும்னு செல்லம்மா அவளுக்கு விவரம் தெரியும் போதே சொன்னா. அதுக்காகத்தான் நான் இப்படி பண்ணேன். அப்புறம் நீங்க நினைக்கிற மாதிரி மாமாக்கும் எங்க அம்மாக்கும் இந்த பிரச்சனைக்கும் இல்ல எந்த பிரச்சனைக்குமே காரணமா எல்லாத்துக்குமே நான் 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 மட்டும்தான், என் மாமா கிடையாது கூறிக்கொண்டே போக தன்னவன் தன்னைத்தானே குற்றம் சொல்லிக் கொள்ள தாங்க முடியாத தவிப்போடு, மாமா என்ன இது, வீட்டுக்குள்ள நடக்கிற பிரச்சனையில வெளியே ஏன் சொல்லணும் என்க அனைத்தையும் கேட்டுக்கொண்டே நின்றார் ஈஸ்வரன். இல்ல, நான் சொல்லியே ஆகணும், நான் ஒரு குடிகாரன், எந்த ஒரு அப்பாவும் பெத்த மகனை குடிகாரனுக்கு கட்டி வைக்க சம்மதிக்க மாட்டாங்க. அததான் ஏன் மாமா செஞ்சாரு. கட்டின பொண்டாட்டிய குடிச்சு துன்புறுத்துற அளவுக்கு நான் ஒன்னும் குடிகாரன் இல்ல. உங்க எல்லார்கிட்டையும் நான் இதை ஒத்துக்கிறேன், சொல்லிக்கிறேன். தயவு செய்து நீங்க யாரும் என் மாமாவை தப்பா நினைக்காதீங்க. நான் எல்லாத்தையும் சொன்னதுக்கு காரணம் எப்படியும் நீங்க அரைகுறையா எங்க வீட்டு பிரச்சனையை தெரிஞ்சுக்கிட்டு அதை வேறு விதமா பேசுவீங்க, அதனாலதான் சொன்னேன். இதுக்கப்புறம் எவனாவது என் குடும்ப மானத்தையும் என் மாமாவை பத்தி பேசுனீங்கன்னு தெரிஞ்சது அதுக்கப்புறம் அவன் உயிரோட இருக்கிறதே கடைசி நாள் அன்னைக்காத்தான் இருக்கும்.
கூறியவனின் மனதிலோ இந்த நிலைமைக்கு காரணமான அன்று நிச்சய வீட்டில் வைத்து ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமாக பேசி மாற்றி தங்கள் குடும்பத்துக்குள் பிரச்சனையை கொண்டு வந்ததை நினைத்தான். அதுபோல் இன்றும் தன் மாமாவை பத்தி ஏதாவது பேசி பிரச்சனையை மேலும் கூட்டக்கூடாது என்று நினைத்து தான் அன்று காரணமாக இருந்த அதே மக்களின் முன் இன்று பிரச்சனை வரவிடாது தடுத்தான். என்ன முயன்றாலும் ஊர் மக்கள் பேசும் பேச்சுக்களை அடக்க முடியாது என்பதை அறிந்துதான் இருந்தான். ஏய், என்னப்பா இது, எங்க ஊர்ல வந்து எங்களையே மிரட்டிக்கிட்டு கிடக்க? நான் ஒண்ணும் யாரையும் மிரட்டல. இப்படி காலங்காத்தால வேலை வெட்டிக்கு போகாம இங்க கூட்டம் போட்டதாலதான் சொன்னேன், போங்க என்க. அதை கேட்ட அனைவரும் நமக்கு எதுக்கு வம்பு என்று தங்கள் வேலைகளை பார்க்க சென்றனர். பானுமதியோ தன் மகளின் கழுத்தில் தொங்கிய திருமாங்கல்யத்தை காண, மாமா என்னை மன்னிச்சிருங்க, நான் இப்ப பண்ணது தப்புதான். செல்லம்மா எனக்கு மட்டும்தான் சொந்தம். என்னை படைச்ச என் அப்பா அம்மா இந்த உலகம் மக்கள் எல்லாரையும் விட எனக்கு செல்லம்மா தான் முக்கியம் என்க ஈஸ்வரன் மனதிலோ அன்று தன் மகள் கூறிய வார்த்தை ஒலிக்க அன்று அவள் கூறிய அந்த உறுதியான வார்த்தைகளுக்கான காரணத்தை இன்று கண் முன்னே அறிந்தார். இவர்கள் இருவரும் வைத்திருக்கும் நேசம் எத்தகையது என்று இப்போது உணர அந்த கடவுளே வந்து பிரிக்க நினைத்தாலும் அது முடியாது என்பதையும் உறுதியாக நம்பினார். தன் மாமா எதையோ யோசிப்பதை கண்டவரோ, மாமா என் பொண்டாட்டிக்கு நீங்களும் முக்கியம் நானும் முக்கியம், அவளால ரெண்டு பேரையும் இழக்க முடியாது. இனிமே யார் நினைச்சாலும் எங்களை பிரிக்கவும் முடியாது. ஆனா என்னால உங்ககிட்ட இருந்து உங்க செல்ல பொண்ண பிரிக்க முடியாது. எனக்கு அவ சந்தோஷம்தான் முக்கியம். அதனால உங்க பொண்ணை நான் உங்ககிட்டயே கொடுத்துடுறேன் மாமா என்றவன் தன்னவளை அவள் தந்தையிடம் ஒப்படைத்தான். அவன் கூறியதை கேட்ட காயத்ரிக்கோ இடி மின்னல் பூகம்பம் அனைத்தும் ஒன்றாக தன்னை தாக்கிய உணர்வு தோன்ற, மாமா அதிர்ச்சியோடே கேட்டாள். சாரி செல்லம்மா, உன்னை என்கிட்ட இருந்து யாரும் பிரிக்க கூடாதுன்னு தான் நினைச்சேன். நான் நினைச்சது நல்லபடியா நடந்துருச்சு. இப்ப நான் என்ன என் கடமையை நான் செய்கிறேன் என்றவன் திரும்பி தன் பைக்கை எடுத்துக்கொண்டு செல்ல அவனை கண்டவாறு தந்தையின் அருகில் அப்படியே நின்றிருந்தாள். அவளை இப்படி விட்டு செல்வான் என்று நினைக்காத தோழர்கள் இருவரும் திகைக்க, சாரிமா அவன் இப்படி பண்ணுவான்னு தெரிஞ்சா நாங்க அவனுக்கு உதவியே பண்ணியிருந்திருக்க மாட்டோம் என்று ராஜா கூற முத்துவும் மன்னிப்பு வேண்ட இருவரும் கிளம்ப ஆரம்பித்தனர். ராஜா பைக்கை எடுக்க தன்னவன் சென்ற பாதையை காயத்ரி அதே அதிர்ச்சியோடு இன்னும் பார்த்து கொண்டே இருக்க கிளம்பும் கடைசி நொடி காயத்ரியின் அருகில் ஆறுதலாய் வந்த நித்யாவை கண்டவாறே சென்றான் முத்து. அவர்கள் சென்றதும் தன் மகளின் வாழ்க்கை எண்ணி தலையில் கை வைத்துக் கொண்டு வாசற்படியில் ஈஸ்வரன் அமர பொங்கி வந்த அழுகையை கதறியவாறே வீட்டிற்குள் ஓடினார் காயத்ரி. காயத்ரியை கண்ட நித்யா பரிதாபமாய் தன் வீட்டுக்கு செல்ல கடைசியாக முத்து ஏன் தன்னை அப்படி பார்த்தான் என யோசித்தாள். தன்னை பார்க்க தான் அணிந்திருந்த இரவு உடவை கண்டவளோ வெக்கத்தோடு விழிகளை மூடிக்கொண்டாள். இன்னும் இரு தினங்களில் பால் காய்ச்சி இருக்க அதற்கு ஊரில் இருப்பவர்களுக்கு பத்திரிகை வைப்பதற்கு கிளம்பி வெளியே வந்த இளவஞ்சி தன் மகன் வருவதை கண்டார். கனவா நிஜமா என்றெண்ணி ஒரு நொடியில் குழம்பி நிற்க, என்னம்மா என்னாச்சு, ஏன் இப்படி பாக்குற? நான் தான் உன் பையன் அருளு கூறியவாறே பைக்கை விட்டு இறங்க பேரதிர்ச்சியோடு தன் மகனை கண்டவரோ, ஐயா அருளு, என்னல இது, ஆத்தா கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லாம இப்படி திடுதுப்புன்னு வந்து நின்னுட்ட கூற, ஏமா என் வீட்டுக்கு வர நான் சொல்லிட்டு தான் வரணுமா என்க. இது நாள் வரை நம்ம வீடு என்று சொல்லிக் கொண்டிருந்தவன் என் வீடு என கூற ஆரம்பித்ததை கவனிக்க தவறினார் இளவஞ்சி. அதே நேரம் கஜேந்திரன் வர அவன் வருவான் என்றும் அவருக்கு தெரியும். அதனால் அவரோ எந்த அதிர்ச்சியிலும் இல்லாமல் இருக்க, ஐயோ அப்படிலாம் இல்ல ராசா, வரேன்னு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா விருந்தே ரெடி பண்ணிருப்பேன்ல, இப்படி துரும்பா இழைச்சு போயிட்ட, இது என்ன பேக்கு எதுவும் காணாம நீ மட்டும் வந்து நிக்கிற? பாசத்தோடு தன் மகன் கன்னம் தடவி விசாரிக்க, என் வாழ்க்கைய நாசம் பண்ண நினைச்சுக்கிட்டு இப்ப பாசமா வேற பேசுறீங்களா? உன் பொய்யான வேஷம் எனக்கு தெரிஞ்சு போச்சுமா மனதிற்குள் நினைத்து கொண்டிருக்க அதே நேரம் ராஜா முத்து இருவரும் வந்து நின்றனர். தன் தோழர்களை கண்டவனோ இப்போது தான் பார்ப்பது போல், டேய் மச்சான் சந்தோஷமாக வந்து இருவரையும் அணைத்துக் கொள்ள, டேய் என்னடா இது முத்து சந்தேகமாய் கேட்க, நீங்க வீட்டுக்கு போங்கடா, என் அம்மாக்கு நான் யாருன்னு காட்ட வேண்டியது இருக்கு, இத்தனை நாள் அவங்க ஆடுனாங்கல்ல, என்னை ஏன் ஆட்ட ஆரம்பிக்க போகுதுடா மெல்ல கூறினான். அது சரிடா, ஆனா உன் செல்லமாக்கு தாலி கட்டிட்டு இப்படி அம்போன்னு விட்டுட்டு வந்துட்டியே முத நாளே, நீ எல்லாம் ஒரு ஆம்பளையாடா? ராஜா கோபமாக கேட்க, என்னடா பேசிக்கிட்டு இருக்கீங்க? இளவஞ்சி அருகில் வந்து கேட்கவே, ஒண்ணு இல்லம்மா, நீங்க போங்கடா, நான் அப்புறம் பாக்குறேன் உங்களை என்றவன் இருவரையும் அனுப்பி வைக்க அவர்களும் முறைத்தவாறு சென்றனர். உள்ள வாராசா முதல்ல என்ற இளவஞ்சி பாசத்தோடு தன் மகனை வீட்டுக்குள் அழைத்து செல்ல, ஏமா ஏன் சின்ன வீடா வாடகைக்கு பிடிச்சிருக்க, கொஞ்சம் பெருசா பாத்திருக்கலாம்ல? புது வீடு கட்டுவதால் அதே தெருவில் இருக்கும் வாடகை வீட்டில் தங்கிக் கொண்டிருந்தனர். எதுக்கு வாடகை பணத்தை கொடுத்து செலவழிக்கணும், நீ வேற கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற எங்களுக்காக, நாங்க ரெண்டு பேரு தானே ராசா, எங்களுக்கு இதுவே போதும், இன்னும் மூணு நாள் தானே, அப்புறம் நம்ம புது வீட்டுக்கு போயிருவோம்ல. ஏமா இப்படி சொல்றீங்க, எப்படியும் நான் தானே அனுபவிக்க போறேன், அது என் வீடு தானம்மா. ஆமாப்பா அது உண்மைதான் முகத்தை சோகமாக வைத்துக் கொண்டு கூற முகம் கழுவி விட்டு வந்தான். அவன் செய்துவிட்டு வந்த செயல் தெரியாமல் தன் மகனுக்கு உணவு பரிமாறியவாறே, ராசா நான் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்பா என்றவர் தன் அவனுக்கு பார்த்திருக்கும் மணப்பெண்ணை பற்றி கூற நினைத்தார். நன்றி.